Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினோராம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனம், Psalm forty-six verse one. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறாரா? அடைக்கலமா இருக்கிறார். அடைக்கலம் என்று சொல்லும் பொழுது, தேவன் நமக்கு அடைக்கலம் என்று சொல்லும் பொழுது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம வரும்போது வியாகுலத்தோடு இருக்கிறோம், கஷ்டத்தோடு இருக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னத்துல நம்ம வரும்போதெல்லாம் ஆண்டவர் நமக்கு என்ன ஒரு சேஃப்டி, ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு அடைக்கலத்தை தேவன் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு பலனாய் கர்த்தர் இருக்கிறார். ஆமென். ஆபத்தான சூழ்நிலைகளில அனுகூலமான துணையாய் கர்த்தர் இருக்கிறார். நேற்று நம்ம தியானிச்சோம், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு தியானிச்சோம் இல்லையா? அதே கர்த்தர் தான் இன்னைக்கும் சொல்றாரு, ஆபத்து காலத்துல தேவன் யாரு? நமக்கு அனுகூலமான துணை. ஆபத்து காலத்துல ஒருவேளை யாரும் நம்ம கூட இல்லாம போகலாம், ஆனா கர்த்தரோ நமக்கு அனுகூலமான துணையாய் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த சங்கீத பகுதியை நம்ம வாசிக்கும் போது எத்தனை அருமையான ஒரு தேவன் என்பதை நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். நான் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அது சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா.
சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கிறார். The Lord of hosts is with us. யாக்கோபின் தேவன் நமக்கு எப்படி இருக்கிறாரா? உயர்ந்த அடைக்கலம். அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். Be still and know that I am God. நம்மளை சுற்றிலும் கொந்தளிப்பான சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம், ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு பலனாய் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த செப்டம்பர் லெவன்த் அப்படின்னு சொல்லுகிற இந்த நாள் அமெரிக்க தேசத்தை இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நாளை நம்ம யோசித்து பார்க்கும்போது, விடிகாலையில் ஒரு எல்லாரும் ஒர்க்குக்கு போகிற அந்த எட்டு மணி அந்த டைமில் நியூயார்க்கில் நம்மளுக்கு நடந்த சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? அநேக தேவ பிள்ளைகள் நம்ம இதை குறித்து ஜெபிக்கிறோம். அமெரிக்க தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். தீவிரவாதிகளால் இந்த தேசம் எப்படி தாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நேற்று தினத்துல கூட இங்கே ஒரு ஒரு யங் ஒரு யங் பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட், நல்ல ஒரு கன்சர்வேட்டிவ் ஒரு ஸ்பீக்கர், விசேஷமாக அந்த யங்கர் ஜெனரேஷன் காலேஜில் நம்ம பார்க்குறோம். இந்த தேசத்தில் காலேஜஸ் கல்லூரிகளில் பலவிதமான லிபரலான காரியங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த மாதிரியான காரியங்களிலே அவர்கள் அவர்கள் திணிக்கப்பட்டு தேவையில்லாத அநேக காரியங்கள் காலேஜஸில் நடக்குது. ஆனால் இந்த பர்டிகுலர் சார்லி கர்க்குன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முப்பத்தி ஓரு வயது நிறைந்த ஒரு வாலிபன் தான். ஆனால் ஒவ்வொரு காலேஜஸாக போய் நல்லா ஃப்ரீயாக அவர்களோட டாக், ஒரு பேச்சு நல்லா பேசி அவங்க என்ன வேணால் கொஸ்டின் கேட்கலாம், நல்லா அழகாக அவர் நல்லா ஆன்சர் பண்ணி அவருடைய கிறிஸ்டியன் ஃபெய்த்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த ஒரு மனிதனை நேற்று கொலை செய்தார்கள். அப்போ நம்ம பார்க்குறோம் அந்த தேசம் எப்படியான இருளில் இருக்குது. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் உள்ள தேசம் நம்ம அமெரிக்கா தேசம் இல்லையா? இந்தியா, இலங்கையிலலாம் அப்படி ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லாத்தையும் பேசிட முடியாது, கவர்மெண்ட்டுக்கு விரோதமாலாம் பேச முடியாது. ஆனால் இந்த கண்ட்ரியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இது கிறிஸ்தவ தேசமாக இருக்கிறபடினால் அல்ல எல்லாருக்கும் ஃப்ரீடம் கொடுத்து இந்த தேசம் அப்படி ஒரு நல்ல சுதந்திரத்தை கொடுக்கிற தேசம் எல்லாம். ஆனால் பாருங்க, நேற்று தினத்தில் இப்படியான ஒரு காரியம் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். இன்னும் கூட யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம யோசிக்கும் போது எத்தனையோ யங் பீப்புள் அது அவருடைய அவருடைய அந்த ஸ்பீச், அவருடைய பாட்காஸ்ட் அதெல்லாம் கேட்டு பைபிளுக்கு திரும்பினவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சர்ச்சஸ்க்கு போனவங்க இருக்கிறாங்க. அவரை மாதிரி நானும் நல்லா போல்டாக பேசணும்னு சொல்லி எழும்பின இளைஞர்கள் கூட்டம் அநேகர். ஆனால் இன்றைக்கு அவர் இல்லை. இப்படியா இதுக்கு அநேக நன்மைக்காய் குரல் கொடுக்கிறவர்கள் இன்னைக்கு அமைதிப்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். பொய்ய பொய்யன்னு சொல்றவங்க, தப்ப தப்புன்னு சொல்றவங்களுக்கு வாழ் காலம் இல்லாமல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். ஆனா நமக்கு தெரியும், என்ன நடந்தாலும் சரி, தேவன் நமக்கு எப்படி இருக்கிறாரு? அடைக்கலமா இருக்கிறார்.
தேவன் நமக்கு பலனாய் இருக்கிறார், ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த குடும்பங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. இப்பதான் நான் பார்த்தேன், இதே வசனத்தை தான் அந்த சார்லி கர்க் அவங்க ஒய்ஃப் வந்து நேத்து அவர் இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அவங்களுடைய அந்த சோஷியல் மீடியால அவங்க போஸ்ட் பண்ணியிருக்கிறதா நான் பார்த்தேன். ஆண்டவர் எப்படி கர்த்தர் உம்முடைய நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்துகிறார். தொடர்ந்து இந்த மாதிரி காரியங்கள் நடக்காதபடி நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம். ஆண்டவருடைய கரம் இருக்கும்படியாக நம்ம ஜெபித்து கொள்ளுவோம். ஆண்டவர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த இந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்னு, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்ற கர்த்தருடைய வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?